கிருஷ்ணன் செட்டியார் ஒரு திருவிழாக்கு எல்லோரும் வந்திருக்காங்க. அவங்க ஊர்லேருந்து நிறைய பேர் சேருவாங்களாம். அது ஊர் வந்து பாலக்காடு என்னமோ பாலக்கோடு வந்து சொன்னாங்க. அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. இது மாதிரி அந்தர்கள்லாம் நிறைய பேர் வருவாங்களாம். இவங்கெல்லாம் முன்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க. கிருஷ்ணன் செட்டியார்லாம் வந்திருக்கிறாங்க. ஏன்னா தெய்வத்தை அப்பா தெய்வம்னா அப்படி அவருக்கு உயிர், அந்த மாதிரி தான் வாழ்ந்தார். தெய்வம் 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 தான். அப்போ எல்லாரும் வந்து எல்லாம் தெய்வம் வந்து ரொம்ப அன்போடு விசாரிப்பாங்களாம். ஏன்னா பிள்ளைங்களாச்சே, பஸ் ஏறினீங்களாடா, பஸ்ஸு கிடச்சிதா, வீட்டில் எப்படி இருக்குது, அங்கே தோட்டம் எப்படி இருக்குது. ரொம்ப விவசாயிங்க நிறைய, விவசாயினா தெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்கும். விவசாயிகளை ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் விவசாயி சேர்ந்துருக்குறாங்க. இதில் எல்லாமே தெய்வத்துக்கிட்ட இருந்து சந்தோஷமாக இருக்கும்போது அப்போ ஒரு அருந்தர் வந்திருக்காரு. அவங்களும் வந்து தெய்வத்தோடு இருந்து ஊருக்கு புறப்படுறதுக்கு உத்தரவு கேட்குறாங்க தெய்வத்துக்கிட்ட. தெய்வம் அப்படியே பார்த்தாங்க, என்னடா என்னமோ சொல்ல வர்ற என்ன ஆச்சுன்னு. அதுதான் தெய்வமே. ஏன்னா அவர் மல்லிப்பூ தோட்டம் வச்சுருக்காரு. மல்லிப்பூ தோட்டம் வச்சு வீடு வந்து தனி வீடு, அங்கே அந்த தோட்டத்தில் தனி வீடு. அவர் தெய்வத்தை நினச்சி நைட்டில் படிக்கிறது செய்கிறது இது மாதிரிலாம் இருப்பார். ஒரு நாள் ஒரு நல்ல பாம்பு வந்துன்னு போயிட்டுருக்குது அந்த தோட்டத்தில். ஏன்னா மல்லிப்பூனாவே நல்ல பாம்புங்க வரதான் செய்யும். தெய்வமே இந்த மாதிரி தினமும் ஒரு நல்ல பாம்பு வருது, எனக்கு பயமாக இருக்குது பார்க்கறதுக்கு, கொஞ்சம் பெருசாகவே இருக்குது அது அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே யார் பக்கத்தில் வர இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, கிருஷ்ணா போய் அதை அடிச்சிடு அப்படின்னு தெய்வம் உத்தரவாகுது. ஏன்னா பயமுறுத்தும் போது அதை விடக்கூடாது, நீ போய் அடிச்சிடு அப்படின்ட்டாங்க. அதோடு அவர் ஒரு 15 நாள் போகலை அங்கே வீட்டுக்கு. அவர் அந்த அண்ணா போய் பார்க்கல, ஏதோ வேலையாக இவர் இங்கே தங்கிட்டார். சரி ஒரு நாள் இதை மறந்து போயிட்டார், தெய்வ உத்தரவு மறந்து போயிட்டார். அப்புறம் ஒரு நாள் போகிறாரு. போயிட்டு அண்ணா எப்படி இருக்கிறீங்க என்னன்ட்டு நைட்டு போனாங்க. நைட்டில் தான் உட்காந்து ஞானம் பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது வெளியில் வந்து காலை வைக்கிறாரு. அந்த பாம்பு வந்து படுத்துருக்கு வாசப்படியில். பாம்பு படுத்திருக்கும். ஆனால் ஏதோ காலில் ஏதோ பண்ணுது அப்படின்னோடனே, அண்ணா அந்த பாம்பு இன்றைக்கி வந்துருச்சுண்ணா, நீங்கள் அண்ணா தெய்வம் உத்தரவு பண்ணாங்களா அடிக்க சொல்லி, அது தானாக வந்துருக்குது பாரு அப்படின்னு சொல்லவும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அன்னத்தை பற்றி குச்சி எதுவுமே காணும். பெரிய அவர் அடிப்பாராம், பாம்பெல்லாம் அடிச்சுட்டு வரான் அந்த அண்ணா. அண்ணா இது மாதிரி உடனே சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு குச்சி ஒன்று எடுங்க பாத்துங்கன்னா, அந்த குச்சி ஒரு பக்கம் கூராக நீட்டி நின்றுருக்குது. நீட்டிகிட்டு இருக்கவும் அவர் அதை கவனிக்கலை, அதை திருப்பி வச்சு அடிக்கிறாரு. அடி வாங்கி தான் சீரவே இல்லையாம் பாருங்க. அந்த குச்சி வந்து அவர் காலில் வந்து நல்லா குத்திட்டு இருக்குது காலில். இவர் அடித்து போக பார்த்தாக்கா செத்து போச்சு. எடுத்து போய் எல்லாம் பண்ணிட்டு பார்த்தா காலில் ரத்தம் ஒழுகுது. இது எப்படி ஆச்சுன்னா அந்த குச்சினால் வந்து குச்சி உள்ளே போய் சொருகி இருக்குது. உடனே கிருஷ்ணா இப்படி இருக்கா, அதை முதல்ல டாக்டர்கிட்ட போ, காலையில் போயேன் அப்படி சொல்லியிருக்காங்க. சரின்னு இவங்க போயிருக்கிறாங்க. போனோடனே அந்த டாக்டரு எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி மருந்தெல்லாம் போட்டு நாளைக்கும் வான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்துட்டு அப்புறம் மறுநாளும் போயிருக்கிறாரு. சரி காசு எவ்வளோன்னு கேட்டாக்கா, காசெல்லாம் வேண்டாம். எப்படி ஒரு கருணை பாருங்க, காசெல்லாம் வேணாம், நீங்கள் கட்டிட்டு இருக்கிறீங்க அந்த சாமி வந்தது அப்படின்னு. அவர் வந்து தெலுங்குக்காரன். அவர் சொல்கிறாராம், உங்கள் சாமி வந்து என் பையன் வருவா, உன்ட்ட காசு வாங்கக்கூடாது சொல்லியிருக்குது. இது நடக்குமாங்க? இந்த பூலோகத்தில் இப்படி நடத்தி காட்டினாங்களே தெய்வம். உண்மையான தெய்வம் இருந்தால் தான் இதை இப்படி செய்ய முடியும், மனுஷனாலாம் முடியாது இது. ஏன்னா அந்த பாம்பும் அடிபட்டு செத்துடுச்சு. இப்படி டாக்டரும் இப்படி சொல்கிறாரு, நீங்கள் வேணாம், நீங்கள் நான் நல்லா இருப்பேன், நீங்கள் முதல்ல காயத்தை ஆற்றிக்கிங்க, நாளைக்கும் வாங்க, ஏன்னா சாமி காசு வாங்கக்கூடாது சொல்லியிருக்குது. எப்படிங்க இது? நல்லா யோசிச்சு பாருங்கள் தெய்வத்தோட செயலும் கருணையும். ஆபத்து வந்த அந்த நேரத்தில் ஆங்காங்கு முன் வந்து நிற்பவரேன்னு கிரந்தத்தில் இருக்குது. அதை செயலில் அனுபவிக்கும் போது, ஆனால் கிருஷ்ணன் செட்டியார் நிறைய விஷயங்களை பேசுவார், தெய்வத்தை பற்றி நிறைய பேசுவார்.